சீமானுடைய ஓட் பேங்க்ல பெரிய பாதிப்பை வந்து விஜய் உண்டு பண்ணுவார். இதுவரையும் அந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. அவரும் தம்பி தம்பின்னு எல்லாம் சொல்லியிருந்தாரு. சரி, நம்ம திமுக அதிமுக பிடிக்காத விஜய் ரசிகர்கள் பெரும்பாலும் சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு அந்த ஓட் பேங்க் அவருக்கு கரைஞ்சிடும் ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து அந்த ஓட் பேங்க் அவருக்கு ஓட் பேங்க் ஒன்று மூணு அஞ்சு எட்டுன்னு வளர்ந்தவர் இனிமேல் வளர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவருக்கு அகமுடையார் ஓட்டு வரும், அவருக்கு நாவிதர் ஓட்டு வரும், அவருக்கு பண்டிதர் ஓட்டு வரும், அவருக்கு பண்டாரம் ஓட்டு வரும் இப்படின்னு பல பேர் பல கணக்கா சொல்லியிருந்தா கூட அதெல்லாம் வந்து தேர்தலுக்கு தேர்தல் மாறுகின்ற ஒரு விஷயம் இல்லை. பை எலெக்ஷன்ல அவ்வளோ வாங்கினார், இந்த பை எலெக்ஷன்ல இவ்வளோ வாங்கினார், பை எலெக்ஷன்ல வாங்கினார்னா அது வேற விஷயம். பை எலெக்ஷனுக்கும் ஜெனரல் எலெக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல, சீமான் சொல்கிற மாதிரி விஜய் பேப்பரை பார்த்து படிக்கிறார், நான் வந்து மனப்பாடமா சொல்றேன். அதாவது ஒரு பரீட்சையை பார்க்காத எழுதுகிற ஒரு மாணவருக்கும் பரீட்சையை பார்த்து எழுதுகிற மாணவருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்றதெல்லாம் கேட்கிறாரு. அப்ப இதையெல்லாம் வைத்து மக்கள் சீமான் வந்து பேப்பரை பார்க்காமல் பேசுகிறார், அதனால் அவருக்கு நாம் வாக்கு செலுத்துவோம் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்களா?
சார் அப்படிலாம் வரமாட்டாங்க சார். இங்க செல்வாக்கு மிக்க நடிகர் யாரு, அவர் சினிமா புகழை பயன்படுத்துறாருன்றது வேற விஷயம். அவர் யார் கூப்பிட்டாங்க அரசியல் எல்லாம் வந்து சீமான் கேட்க முடியாது. ஏன்னா அரசியலுக்கு யார் வேணா வரலாம். அவரும் வராரு, அது மாதிரி வராரு. அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராரு. இருக்கிற திமுக ஆட்சி வந்து மக்களுக்கு நல்லது செய்யலைன்னு நினைக்கிறாரு, அதை அகற்றணும்னு நினைச்சு வர்றாரு. சீமானுக்கு என்ன பிரச்சனை ஆக்சுவலா? அவருடைய ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகுன்றதான் அவருக்கு பயம், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த பயத்துல தான் அவர் இவ்வளவும் பேசுறாருன்னு நினைக்கிறேன். அவர் உண்மையிலேயே முதல்ல என்ன சொன்னாரு? நான் வரவேற்கிறேன்லாம் சொன்னவர் தானே, விஜயை வரவேற்கிறேன்லாம் சொன்னவர் தானே. இன்னைக்கே இப்படி இப்படி ஏன் பாயறீங்க திடீர்னு அவர் மேல ஏன் பாயறீங்க? பாயறதுக்கான காரணம் என்ன? அப்போ ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது வந்து